G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்ல பாகுபலிக்கு அப்புறமா எந்த சிறந்த கதையம்சம் உள்ள திரைப்படமும் வரல அப்படின்னு பிரபல நடிகை ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகை ரம்பா. நடிகை ரம்பாவோட இரண்டாவது ஹோம் அப்ளையன்சஸ் ஷோரூமோட திறப்பு விழால செய்தியாளர்கள் கேட்ட இந்த கேள்விக்கு ரம்பா இப்படி பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச தமிழ் படம், இப்ப கொஞ்ச நாளா வர தமிழ் படங்கள்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு செய்தியாளர்களோட கேள்விக்கு நடிகை ரம்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு கொஞ்ச நாளாவே நிறைய படங்கள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குறிப்பா வந்து தமிழ்ல மட்டும் இல்லாம மற்ற லாங்குவேஜஸ்லயும் வர திரைப்படங்களை நான் உன்னிப்பா பார்த்துட்டு இருக்கேன், கவனிக்கிறேன். அந்த வகையில தமிழ்ல பாத்தீங்கன்னா பாகுபலிக்கு அப்புறமா எந்த சிறந்த கதையம்சம் உள்ள திரைப்படமும் வரல அப்படின்ற மாதிரி நடிகை ரம்பா சொல்லியிருக்காங்க. முதல்ல பாகுபலி வந்து தமிழ் படமே கிடையாது. ஸோ அது இருந்து ஒரு பட்சத்துல இருந்தாலும் பாகுபலிக்கு அப்புறமா தமிழ்ல எந்த சிறந்த திரைப்படமும் கதையம்சம் உள்ள படங்கள் வரல அப்படின்ற அந்த பேச்சு வந்து இப்போ வந்து ரொம்பவே பெருசா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் நடிகை ரம்பா பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் ஹீரோயினா இருந்தாங்க. நிறைய படங்கள் தமிழ் நடிச்சிருக்காங்க. லைக் உள்ளத்தை அள்ளித்தா, அருணாச்சலம், விஐபி, பூமகள் ஊர்வலம், இந்த மாதிரி நிறைய வெற்றி படங்கள் ரம்பா கொடுத்திருக்காங்க. நிறைய ஹீரோஸோட நடிச்சிருக்காங்க. குறிப்பா ரஜினி சார், கமல் சார், விஜய், அஜித், பிரசாந்த், இந்த மாதிரி நிறைய ஹீரோஸோடையும் அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல முன்னணி நடிகையா இருந்த ஒரு நடிகை இப்படி ஒரு விஷயத்த ஒரு பொது தளத்துல ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லும் போது அது இப்போ கொஞ்சம் பேசப்படுற பொருளா இப்போ வந்து சமூக வலைத்தளத்துல மாறிட்டு இருக்கு. குறுகிய காலத்துல நம்ம ஒரு துறையில ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா நிறைய பேரு ரெஃபர் பண்றது மீடியா தான். அதுவும் குறிப்பா சினிமா. சினிமா மேல இருக்கிற இந்த மோகம் அப்படிங்கிறது காலம் காலமா நம்ம மக்கள் கிட்ட இருக்கிற இருந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகளா இருக்கட்டும், இல்ல சாதாரண குணச்சித்திர நடிகர் நடிகைகளா இருந்தா கூட அவங்களுக்குன்னு ஒரு ஃபேம், அவங்களுக்குன்னு ஒரு புகழ் வந்து வெள்ளித்திரையில மட்டும் இல்ல சின்ன திரையிலும் இருக்கு. ஸோ இப்படி மீடியாக்குள்ள வந்துட்டா நம்ம குறுகிய காலத்துல பிரபலம் ஆயிடலாம், மக்களை வந்து நம்மளை ரெகக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திறமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா அதெல்லாம் நம்பாம சினிமா மோகத்துல குறுகிய காலத்துல நம்ம வந்து ஃபேமஸ் ஆகணும், மக்கள் மத்தியில பிரபலம் ஆகணும் அப்படின்னு நிறைய பேரை வந்து தப்பான முறையில யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படிதான் துபாயில ஒரு கலை நிகழ்ச்சிக்காக கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தரும் அப்படின்னு ஐம்பது இளம் பெண்களை துபாய்க்கு மூணு பேர் அழைச்சிட்டு போய் அங்க இருக்கிற ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல விபச்சாரத்துக்கு அவங்க வந்து அந்த பெண்களை வந்து வற்புறுத்தி இருக்கிறதாகவும், இந்த விஷயத்த அந்த ஐம்பது பெண்கள்ல ஒரு பெண் வந்து ஹோட்டல் நிறுவனத்திற்கு வந்து கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி அண்ட் அவங்க வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இப்படிதான் வந்து அந்த மூணு புரோக்கரையும் அரெஸ்ட் பண்ணி இந்த ஐம்பது இளம் பெண்களை வந்து விடுவிச்சிருக்காங்க. அண்ட் இந்த சம்பவத்துக்கு நடிகர் சங்கத்தினுடைய தரப்புல இருந்து ரொம்ப பெரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பெண்களை சினிமா மோகத்தை காமிச்சு ஏமாத்தாதீங்க, எல்லார் வீட்லயும் பெண்கள் இருக்காங்க. ஸோ அதனால அதுவும் அந்த ஐம்பது இளம் பெண்களுமே ஒரு பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இந்த வயது மதிக்கத்தக்க பெண்கள் தான். ஸோ அப்படி இருக்கும் போது சினிமா மோகத்துல யாரையும் ஏமாத்தாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இப்போ வந்து நடிகர் சங்கம் முன் வச்சிருக்கு. பட் இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இப்போ ஓப்பன் அப்பா வந்து வளர்ந்த நடிகைகளே வந்து ஆஹ் என்னை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க, நான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன் அப்படின்னு ஓப்பன் அப்பா இப்போ ஒவ்வொரு நடிகையா வந்து பேசிட்டு இருக்காங்க. மீ டூ அப்படின்ற அமைப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்களை ஏமாத்தி இந்த மாதிரியான தொழிலுக்கு தள்ளக்கூடிய நபர்களும் சினிமாவில் இருக்கிறாங்கன்றதுனால அவங்கள கண்டுபிடிச்சு இந்த நடிகர் சங்கங்கள், தமிழ் மட்டும் இல்லாம எல்லா மொழி நடிகர் சங்கங்களும் அவங்கள ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழ் ரசிகர்களுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. நடிகர் nepoliyan பாத்தீங்கன்னா தன்னுடைய மகனோட ட்ரீட்மெண்ட்டுக்காக அமெரிக்காவில செட்டில் ஆயிட்டாரு. இது எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அவருடைய மகனுக்குமே வந்து இப்போ என்கேஜ்மெண்ட் நடந்து ஜப்பான்ல திருமணம் நடக்க போது. அந்த பெண் பாத்தீங்கன்னா தமிழ்நாடை சேர்ந்த ஒரு பெண். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, India parade two thousand twenty four அப்படின்னு ஒரு பேரணி நிகழ்ச்சியை வந்து nepoliyan அவர்கள் அமெரிக்காவில் நடத்தியிருக்காரு. அதுவும் நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேக்கு தொடர்பா இந்த ஒரு பேரணியும் அமெரிக்காவில் நடத்தப்பட்டிருக்கு. நம்ம நாட்டின் தேசிய கொடியோட ஊர்வலமா போயிருக்காங்க. அண்ட் அங்க வந்து நம்ம தேசிய கீதம் எல்லாம் பாடப்பட்டிருக்கு. அமெரிக்க மண்ணுல நம்ம தேசிய கொடியை ஏந்தி ஊர்வலமா அங்க இருக்கிற இந்தியர்கள் எல்லாம் வந்துட்டு, குறிப்பா தமிழர்கள் நிறைய பேர் அதுல இருந்திருக்காங்க. சோ இந்த ஒரு பரேட்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் கலந்துகிட்டு ரொம்ப ஆர்வமா இந்தியாவில இருந்து தள்ளி இருந்தாலும் அந்த நாற்று பற்றோட தேசப்பற்றோட இன்னமும் அந்த மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பிரதிபலிப்பு தான் அந்த பேரணியில இந்தியர்கள் மட்டும் இல்லாம நிறைய அமெரிக்கன்ஸும் அந்த பேரணியில கலந்துக்கிட்டு இந்த ஒரு நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கிராண்ட் சக்சஸ் ஈவெண்டாவே நடிகர் nepoliyan அவர்களால நடத்தப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம் படம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான படம். இந்த படத்துல பிரகாஷ் ராஜ் சார், பாரதி ராஜா சார், தனுஷ், நித்யா மேனன், பிரியா பவானி சங்கர்னு நிறைய நடிகர் பட்டாளங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அண்ட் குறிப்பா இந்த படம் வந்து நட்புக்காக ரொம்ப பேர் பெற்ற படமா இருந்தது. கடைசியில அந்த ரெண்டு நண்பர்கள் எப்படி சேர்றாங்க, அவங்களுக்குள்ள அந்த காதல் எப்படி மலர்ந்தது, அண்ட் இந்த படத்துல வந்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திருச்சிற்றம்பலம் படத்திற்காக சிறந்த ஆக்டர் அவார்டு தனுஷுக்கும் best actress award Nithya Menen அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அண்ட் தனுஷ் வந்து பேக் டு பேக் நிறைய படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காரு.
அண்ட் இப்போ அவருடைய ஐம்பதாவது திரைப்படமான ராயன் படமும் வெற்றி படமாவே மக்கள் மத்தியில பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நித்யா மேனனும் வந்து மெரிசல், அப்புறம் திருச்சிற்றம்பலம், ஓ காதல் கண்மணி இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிச்சு வந்து ஒரு பாப்புலரான ஹீரோயினாக தான் இருக்காங்க. அண்ட் நித்யா மேனனோட கண்ணுக்கு வந்து நிறைய பேர் ஃபேன்ஸ். அண்ட் அவங்க ரொம்ப அழகாக க்யூட்டாக பப்ளியாக நடிப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திருச்சிற்றம்பலம் படத்துல ரெண்டு பேருமே சட்டிலான ஆக்டிங் இருக்கும், தனுஷுக்கும் சரி நித்யா மேனனுக்கும். ஸோ இந்த படம் நிறைய பேருக்கு, குறிப்பாக யங்ஸ்டர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்ச படமா இருந்தது. அதனால இந்த படம் வெற்றியும் அடைஞ்சு இப்போ ரெண்டு பேருக்கும் அவார்டும் கிடைச்சிருக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் கலந்துகிட்ட ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய போட்டோஸ் வந்து திரையில வந்து காண்பிக்கப்பட்டு அந்த போட்டோஸ்ல இருக்கிற நபர்களை பத்தி ஓரிரு வார்த்தைகள் பேசலாம் அப்படின்னு தொகுப்பாளர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ நிறைய பேரோட போட்டோஸ் வந்தது. லைக் சிஎம் ஸ்டாலின் அவர்களோட போட்டோ வந்தது, உதயநிதி ஸ்டாலின் போட்டோ வந்தது, கலைஞர் அவர்களுடைய போட்டோ வந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சடனா அந்த திரையில வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜயோட போட்டோ வந்தப்போ அரங்க மதுர அளவுக்கு கைத்தட்டல் இருந்தது. மேக்சிமம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து விஜயோட பேர் சொன்னா அவருடைய ரசிகர்கள் எந்த அளவுக்கு ஆரவாரத்தோட கைத்தட்டுவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். பட் அந்த இடத்துல அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரா வந்து அவருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. அண்ட் அவருக்கு கனிமொழி சார்பா கனிமொழி என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆர்வமா மக்கள் மத்தியில பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அப்ப அந்த அரங்கமே அப்படியே அமைதியானதுக்கு அப்புறமா கனிமொழி என்ன சொன்னாங்கன்னா, விஜய் வந்து அவரையும் அவருடைய ஃபேமிலியும் எனக்கு நல்லாவே தெரியும். சினிமாவில் ஒரு சாதாரண நடிகராக ஆரம்பிச்சு இப்போ வந்து ஒரு பெஸ்ட் ஹீரோவா டாப் ஸ்டாரா வந்து சினிமாவில் இருக்காரு. ஸோ இந்த ஒரு நெடு நீண்ட பயணத்திற்கு அவருடைய உழைப்பு ரொம்ப முக்கிய காரணம். திறமையும் இருக்கு, உழைப்பும் இருக்கு. அவருடைய கடின உழைப்புனால இந்த இடத்த அவர் ரீச் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அரசியலையும் கடுமையா உழைச்சு அவர் இன்னும் பயணிக்க வேண்டிய பயணம் நிறைய இருக்கு. ஸோ கடுமையா உழைச்சா கண்டிப்பா அதற்கான வெற்றி அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு கனிமொழி அவர்கள் விஜய்க்கு ஒரு சின்ன அட்வைஸை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்த்தோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்றேன்.